எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் my YouTube channel மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று ஒரு தகவல். இன்று இருபத்தி ஐந்தாம் நாள் gst பற்றிய முக்கிய தகவல் என்னவென்றால், இன்று ஞாயிற்றுக்கிழமை அனைத்து gstpக்கள் மற்றும் அனைத்து வரி ஆலோசகர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை கிடையாது. காரணம், gst return தாக்கல் செய்வதற்கு G S T R three B March ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Due Date இன்று ஞாயிற்றுக்கிழமை இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதில் gst அதிகாரிகளுக்கு மட்டும் விதிவிலக்கு. ஏனென்றால் gst அதிகாரிகளுக்கு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை உண்டு. gst வேலை செய்யும் வரி ஆலோசகர்கள் மற்றும் gstpக்கள் இன்று ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்ய வேண்டும். தவறும் பட்சத்தில் நாளை gst late ஃபீ வசூலிக்கப்படும். தாமத கட்டணம் அந்த வரி ஆலோசகர்கள் மற்றும் gstpக்கள் தான் செய்ய வேண்டும். இதுதான் கடந்த ஏழு ஆண்டுகள் எட்டு மாதங்களாக நடந்து கொண்டே இருக்கிறது. தயவு செய்து நிதி அமைச்சகம் மற்றும் G S T council, ministry of finance, C B I C, Tamil Nadu அரசாங்கம் மற்றும் மாண்புமிகு தமிழ்நாடு மாநில ஆணையர் அவர்களின் கவனத்திற்கு, இதற்கு முன்பு இருந்த சட்டங்கள் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்றால் அடுத்த வேலை நாள் தான் உரிய கால கெடு கால ரிட்டர்ன் தாக்கல் செய்வதற்கான தேதியாக கணக்கிடப்பட்டது. இருபதாம் தேதி Due Date கடைசி நாள் தான். ஆனால் அன்று விடுமுறை ஞாயிற்றுக்கிழமை என்றால் அதுக்கு அடுத்த நாள் எந்த வேலை நாளோ அதுதான் டியூ டேட்டாக கருதப்பட்டது. அப்படித்தான் இருந்தது. ஆனால் gst சட்டம் வந்த பிறகு வேலை செய்பவர்களுக்கு உரிய அங்கீகாரமோ அவர்களுக்கு உரிய வசதிகளோ செய்து தரப்படவில்லை என்பது மிகவும் வருத்தமான செய்தியாக இன்று இந்த காணொலி மூலம் பதிவு செய்ய விரும்புகிறேன். காரணம், தொடர்ந்து நிதி அமைச்சகம் இன்கம் டாக்ஸ் வருமான வரி தாக்கலில் உரிய கால நீட்டிப்பு செய்து தருகிறார்கள். காரணம், அவர்கள் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக அதில் அனுபவம் வாய்ந்தவர்கள். இன்கம் டாக்ஸ் சட்டம் என்பது சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஆகியோர் முறையாக திட்டமிட்டு சிறப்பாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் gst எடுத்தெடுப்பில் அவசர அவசரமாக ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை மாதம் இந்தியாவில் அறிமுகம் செய்யப்பட்டது. அது முதல் Due Date என்பது இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலும் Due Date தான். அன்று வங்கிகள் கிடையாது, வங்கிகள் விடுமுறை, பணம் டெபாசிட் செய்ய செய்ய முடியாது. அதே போன்று எப்படி இ பேமெண்ட் மூலம் செலான் செய்ய முடியும்? ஆக நடைமுறையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நிதியமைச்சகம் ஏன் கண்டுகொள்வதில்லை? ஆகவே இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்களில் தயவு செய்து கூடுதலாக ஒரு நாள் கால அவகாசம் கொடுக்க வேண்டும் என இந்த காணொலி மூலம் கோரிக்கை வைக்கிறோம். காரணம், வரி ஆலோசகர்கள் தங்களுடைய கஷ்டங்களை, தங்களுடைய நியாயமான உரிமைகளை வெளிப்படுத்த தயங்கக்கூடாது.
இதே போன்றுதான் சில்லறை வணிகமும் சில்லறை வணிகர்களும். வணிகர் சங்கங்கள் ஏன் இது போன்ற சில முக்கியமான விஷயங்களை அந்தந்த மாவட்ட சங்கங்கள் மூலமாக தமிழ்நாடு மாநில வணிகர் சங்கம் அந்த மாநில அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தவில்லை என்பதுதான் வருத்தமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசாங்கம் மற்றும் இந்தியாவில் உள்ள முப்பத்தி நாலு மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் உள்ள வணி வணிக வரி அதிகாரிகளுக்கும் இது போன்ற விஷயங்கள் நன்றாக தெரியும். ஆக உண்மையான கஷ்டங்கள், சங்கடங்களுக்கு அதிகாரிகளும் உணர்ந்து இது போன்ற ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய நாட்களில்.